அன்புள்ள சகோதரர்களே, அடுத்ததாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், மறுமை நாளுடைய முன்னறிவிப்புகள் ஒன்றுதான், நல்ல மக்கள் போய் கெட்ட மக்கள் மாத்திரம் எஞ்சி இருப்பார். மறுமை நாள் நடக்கிற நேரத்தில் ஒரு நல்ல மனிதன் இருக்க மாட்டான். அது புரிஞ்சுக்கங்க. எப்படி நல்ல மனிதன் இருக்கிற நேரத்தில் மறுமை நாள் என்ன செய்யாது, ஏற்படாது. இந்த செய்தியில் எப்படி வருதுன்னா, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, ஒரு காற்று அடிக்கும், அவருடைய அக்குள்கள் வழியாக அந்த காற்று என்ன செய்யும், அவர்களை தாக்கும். அதற்கு பின்னால ஒவ்வொரு நல்ல உயிர்களை தாங்கிய உடல்களும் என்ன செய்துவிடும், மரணித்துவிடும். கடைசியாக எஞ்சி இருப்பவர்கள் எல்லாம் கழுதைகள் போன்று வீதிகளிலே உறவு கொள்ளக்கூடிய அமைப்பில் கெட்ட மோசமானவர்களாக என்ன செய்வார்கள், இருப்பார்கள். யதஹாரஜூன ஃபீஹா தஹாருஜல் ஹுமுர். ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, ஃபஅலைஹிம் தகூமுஸ் ஸாஅ, அவர்கள் மீதான் மறுமை நாள் ஏற்படும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அந்த மாதிரி கெட்டவர்கள் தங்கி இருக்கிற காலகட்டத்தில் தான் மறுமை நாள் ஏற்படும் என ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். அப்ப புரிஞ்சுக்கங்க, மறுமை நாள் கெட்டவர்கள் மட்டும் எஞ்சிருக்கக்கூடிய காலகட்டத்தில் ஏற்படும். சஹீஹ் முஸ்லிமில் வரக்கூடிய செய்தி. அதே போல் அன்புள்ள சகோதரர்களே, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன செய்திகள் ஒன்று மறுமை நாளுடைய அடையாளங்களாக அபூ கதாதா ரலியல்லாஹு அன்ஹு அவர் அறிவிக்கிறார்கள். அதாவது மறுமை நாள் இந்த மக்காவுடைய இடத்தை வலை யஸ்தஹில்லல் பைத இல்லா அஹ்லுஹு, முதலாவது கௌபாவுடைய புனிதத்தை கெடுப்பவர்கள் யார் தெரியுமா? மக்காவாசிகள் தான். ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, வலை யஸ்தஹில்லல் பைத இல்லா அஹ்லுஹு, முதல் கை வைக்கிறவங்க யாரு? சொந்தக்காரன் மதிச்சாதான் மத்தவன் மதிப்பான். அப்படித்தானே? சொந்தக்காரன் மதிச்சாதான் மத்தவன் மதிப்பான். எப்ப சொந்தக்காரனே அதுல அத்துமீறானோ மத்தவனுக்கு தைரியம் என்ன செய்யும், அதுல வளரும். அவங்க தான் முதலா செய்யும். ஃபைதஸ்தஹல்லுஹு, என்றைக்கு அவங்க அதை ஹலாலாக்கி கொள்கிறார்களோ, ஃபலா தஸ்அல் அன் ஹல்கத்தில் அரப், அன்றைக்கு பின்னால அரபுகளுடைய அழிவை பற்றி கேட்காதே, அரபுகளுடைய அழிவை பற்றி கேட்காதே. பின்னர் சும்ம தஅத்தில் ஹபஷத்து ஃபயஹ்ரிபூனஹு ஹராபன் லா யஅமுரு பஅதஹு அபதா. அவங்க வந்து அதுக்கு பின்னால ஹபஷாக்கள் அந்த கௌபாவை வந்து ஹராபாக்குவார்கள், அநியாயம் செய்வார்கள். எந்த அளவுக்கு அதுக்கு பின்னால நிர்வாகம் செய்ய முடியாத அளவுக்கு அப்படின்னு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்கிறார்கள், சொல்கிறார்கள். அதுக்கு பின்னால நிர்வாகம் செய்ய முடியாத அளவுக்கு அநியாயம் என்ன செய்வார். இது எப்ப நடக்கும்? இறுதி காலம். இதான் கடைசி காலகட்டத்தில் என்ன செய்யும், நடக்கும். ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, ஃபலா, அதாவது எந்த அளவுக்கு அதுக்கு பின்னால் அந்த கௌபா என்ன செய்யாது, நிர்வாகமே நடக்காது. அது வரைக்கும் மறுமை நாள் ஏற்படாது. அதுவும் அழிஞ்சிட்டுண்டா மறுமை நாள் நிச்சயமாக என்ன செய்யும், நடக்கக்கூடிய காலப்பகுதி என்ன ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கௌபாவுடைய அழிவு எங்கிருந்து ஆரம்பிக்கும், யாரால் முடிக்கப்படும் என்ற செய்தி என்ன செய்றாங்க ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள். அடுத்ததாக அத்தக்லீத் வத்திபா சுனனில் உம்மத்தில் மாதியா. தக்லீத் கல்லது என்ன, மாலை போடுறது.
கிலாதாண்டா மாலை, மாலை போட்டா என்ன போட்டாச்சு, கடிவாளத்தை கையில வச்சுக்கிறது, அதான் தக்லீத், நம்ம களத்தை கொடுக்கிற மாதிரி. இதுவும் வத்திபா சுனனில் உம்மத்தில் மாதியா, கடந்த கால சமுதாயத்துடைய வழிமுறைகளை பின்பற்றுதலும். அபூ சயீத் அல் குத்ரி ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, அபூ ஹுரைரா அதாவது புகாரில வரக்கூடிய செய்தி, அன்ன ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கால், நபி அவர்கள் சொன்னார்கள், லா தத்தபிஉன்ன சுனன மன் கான கப்லகும் ஷிப்ரம் பிஷிப்ரின் வ திராஅம் பிதிராஅன். முன் சென்றவர்களுடைய வழிமுறைகளை நீங்கள் சாணுக்கு சான், முழத்துக்கு முழம் நீங்கள் பின்பற்றுவீர்கள். ஹத்தா லவ் தகலு ஜுஹ்ர தப்பின் லதகல்துமுஹு லத்தபஅதுமுஹும். அவர்கள் உடும்பு பொந்துக்குள்ள போனாலும் நீங்க போயிருவீங்க. உடும்பு பொந்து அது போற மாதிரி மட்டும்தான் இருக்கும். விளங்கிட்டானே? அடே அதான் போன நீனும் போயிடுவாய். விளங்கிட்டா? நீனும் போய் விடுவாய். குல்னா யா ரசூலல்லாஹ், அந்த அளவுக்கு நம்ம பின்பற்றி போறோம்னா அது யாரு? பின்னால முன் சென்றவர்களை நம்ம ஃபாலோ பண்ணி போறது யாரை பத்தி? ரசூலுல்லாஹ் அவங்கள்ட்ட கேட்கிற, அல் யஹூத வன் நஸாரா, யூத கிறிஸ்தவர்களையா நீங்க சொல்றீங்க? ரசூலுல்லாஹ் சொன்ன ஃபமன், வேற யாரை நான் சொல்றேன்னு கேட்டாங்க. ஃபமன், வேற யாரை நான் சொல்லுகிறேன்? சுப்ஹானல்லாஹ். இன்றைக்கு எதை இஸ்லாம் பேசுறதே யூத கிறிஸ்தவர்கள் மாதிரி தான். இன்றைக்கு எதை எடுத்தாலும் மேற்கத்திய பார்வை, இஸ்லாம் பேசினாலும் மேற்கத்திய பார்வை. போடுற தலைப்புலாம் அழகான தலைப்பு, ஆனா பேசுற ரெண்டு குர்ஆன் வசனம், ரெண்டு ஹதீஸ், அதோட முடிஞ்சுது. மத்ததுல என்ன, அவன் சொன்னா இவன் சொன்னான்னு ஒரு 20-30 இங்கிலீஷ் பேர் தான் என்ன செய்யும், வந்துட்டு போகும். வரக்கூடாதுன்றது அல்ல. நீ என்ன தலைப்பு, இஸ்லாத்தின் பார்வையில் கல்வி, இஸ்லாத்தின் பார்வையில் மீடியா, இஸ்லாத்தின் பார்வையில் அது இது. ஆனா யாரோட பார்வையில் பேச்சு? அவர் சொல்லுகிறார், இவர் சொல்லுகிறார், இவர் சொல்லுகிறார், இவர் சொல்லுகிறார், யார் வருது? எல்லாம் அவன் சொல்றது அவர் கடை. இதைத்தான் நபி அவர்களும் சொன்னார்கள். ஆனா இவன் சொல்றதுக்கு ரசூலுல்லாஹ் சொல்றதுக்கு சம்பந்தம் இருக்காது. ஒரே ஒரு ஹதீஸ் வரும், ஒரு குர்ஆன் வசனம் வரும். சுப்ஹான், இதா அப்படின்னா இஸ்லாம் ஒரு பஞ்சமான வறுமையான தகவல் உள்ள மார்க்கமான்னு கேட்கிறேன். நீ மட்டும் அந்த பகுதியை தனியாக ஆய்வு செஞ்சேன்னு சொன்னா குர்ஆன் சொன்னாலும் நிறைய செய்திகள் கிடைக்கும். குர்ஆன் சொன்னாலும் நிறைய செய்திகள் கிடைக்கும். இது ஓரியன்டலிஸ்ட் மாதிரி மேற்கத்தைய கீழத்தையவாதிகள் ஆய்வு செஞ்சாங்களே, கீழத்தைய அந்த மாதிரி ஆய்வுகள் என்ன செய்கிறது இன்றைக்கு நடக்கிறதை பார்க்கிறோம் அன்புள்ள சகோதரர். ஆனா தலைப்பு இஸ்லாத்தின் பார்வை, இஸ்லாத்தின் பார்வையில். ஆனா இஸ்லாத்தை பத்தி எதுவும் தெரியாது. இஸ்லாம் அந்த துறையில் என்ன சொல்கிறேன் எதை பத்தி எனக்கு தெரியாது என்பதை நம்ம பார்க்கிறோம். இது எதை எடுத்தால் ஃபமனின் நாசு இதன், நான் வேற யாரு சொல்றேன்னு கேட்டாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். யூத கிறிஸ்தவர்களை நீங்கள் பின்பற்றுவீர்கள். அன்புள்ள சகோதரர்களே, இது மிக முக்கியமாக முன்னறிவிப்புகள்ல ஒன்று, 54வது முன்னறிவிப்பு. அடுத்ததாக அன்புள்ள சகோதரர்களே, அதாவது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அல் ஃபிராரு பித்தீனி இலா ஷகஃபில் ஜிபால் மின் ஷித்தத்தில் ஃபித்தன். சோதனைகளுடைய உச்சகட்டத்தின் காரணமாக மலை அடிவாரங்களுக்கு ஓடிடுறது, மலைகளுக்கு ஓடி விடுவது, அங்க ஓடிடுறது. ஏன்? மக்களோட வாழக்கூடாது, ஃபித்னா அப்படி என்ற ஒரு காலம். எப்படி என்று சொன்னால் அபூ சயீத் அல் குத்ரி ரலியல்லாஹு அறிவிக்கிறாங்க, யஅதி அலன் நாஸ், நான் சொல்லுவாங்க சொல்ல கேட்டேன், யஅதி அலன் நாசி ஜமான், மக்களுக்கு ஒரு காலம் வரும், தகூனுல் கனமு ஃபீஹி கைரு மாலில் முஸ்லிம், ஒரு முஃமினுடைய சிறந்த சொத்தாக ஆடு இருக்கும். சிறந்த சொத்தாக ஆடுதான் சிறந்த சொத்தாக இருக்கும். யத்பஉ பிஹா ஷகஃபல் ஜிபால் வ மவாகிஅல் கதர் யஃபிர்ரு பிதீனிஹி மினல் ஃபிதன். இந்த ஆட்டை எடுத்துக்கண்டு மலை உச்சி, மலை அடிவாரம், அது போல மலைகள் பொழியக்கூடிய இடங்கள், இந்த மாதிரி இடங்களுக்கு அவன் ஓடிடுவான். தொழுதாச்சு, இறைவனை வணங்கிட்டாச்சு என்று இருக்கக்கூடிய காலம். அன்புள்ள சகோதரர்களே, இந்த காலம் இந்த காலம் அல்ல, அந்த காலம் இந்த காலம் அல்ல. சோதனைகள் பிரச்சனைகள் எல்லாம் பார்த்து போட்டு இந்த காலம் தான் முடிவெடுத்துடக்கூடாது. விளங்கிட்டா? ரசூல் அந்த அப்படி ஒரு காலத்துல நாங்க இன்றைக்கு ஹைர் நிறைய இருக்குது. இன்றைக்கு ஹைர் நிறைய இருக்கிறது. இஸ்லாம் நிறைய வாழ்ந்து கொண்டிருக்கிறது. இஸ்லாத்துடைய வளர்ச்சிகள் இன்னும் வளர வேண்டி இருக்கிறது. அதுக்கு பின்னால் ஒரு காலம் வரும். இது இந்த காலம் அல்ல, இது இந்த காலம் அல்ல என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அன்புள்ள ரசூலுல்லாஹ் சொன்ன அப்படி ஒரு காலம் வரும் என்று சொன்னார்கள்.